கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பயணி ஒருவரின் நகை திருடு போன சம்பவம் தொடர்பாக திமுக பெண் ஊராட்சி மன்ற தலைவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ட்விஸ்டுகள் நிறைந்த இந்த சம்பவத்தின் பின்னணியை பார்க்கலாம். சென்னை நெற்குன்றம் பகுதியைச் சேர்ந்தவர் வரலட்சுமி. இவரது கணவர் லோகநாதன். வரலட்சுமி தங்கையின் வீட்டார் திருமண நிகழ்வு ஒன்றுக்காக சென்னையிலிருந்து பேருந்து மூலமாக காஞ்சிபுரத்திற்கு கடந்த ஜூலை மாதம் சென்றுள்ளார். பின்னர் நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு ஜூலை 14ஆம் தேதி காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திற்கு வரலட்சுமி குழந்தையுடன் வந்து பேருந்து ஏறியுள்ளார். அதிகப்படியான கூட்டம் இருந்ததால் தனது டிராவல் பேக்கை போட்டு ஓட்டுநருக்கு அருகே இருக்கக்கூடிய சீட்டில் இடம் பிடித்துவிட்டு பின்னர் மீண்டும் கீழே இறங்கி குழந்தையை அழைத்து கொண்டு பேருந்துக்குள் வரலட்சுமி மற்றும் அவரது தங்கை லதா ஏறிய போது வைத்த இடத்திலிருந்த பேக் காணாமல் போயுள்ளது. பேக்கை தேடிய போது அதே பேருந்தில் பின் சீட்டில் அமர்ந்திருந்த பெண் ஒருவர் பையை தான் பத்திரமாக எடுத்து காலுக்கடியில் வைத்திருப்பதாக தெரிவித்து எடுத்துக் கொடுத்துள்ளார். மேலும் குழந்தையை வைத்திருப்பதால் இங்கேயே வந்து அமர்ந்து கொள்ளுங்கள் எனவும் அந்த பெண் வரலட்சுமியை அழைத்து தனது அருகில் அமர வைத்துள்ளார். சிறிது நேரத்தில் அந்த அடையாளம் தெரியாத பெண் தனது கணவர் வரவில்லை என்று கூறி அந்த பேருந்தை விட்டு கீழே இறங்கி சென்றுள்ளார். அந்த பெண் மீது சந்தேகம் எதுவும் வராததால் வரலட்சுமி பயணித்து வீட்டுக்கு வந்துள்ளார். பின்னர் அந்த டிராவல் பேக்கை திறந்து பார்த்துள்ளார். அப்போதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் வைத்திருந்த 5 சவரன் தங்க நகைகள் திருட்டு போயிருப்பதைக் கண்டு உடனடியாக கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தான் சீட் பிடிப்பதற்காக பேருந்தில் பையை வைத்துவிட்டு குழந்தையை தூக்க சென்ற போதுதான் இறுதியாக பை காணாமல் போனதாகவும், ஆனால் துணிகள் மட்டும் கலையாமல் இருந்ததால் தனக்கு எந்தவிதமான சந்தேகமும் ஏற்படவில்லை எனவும், வீட்டிற்கு வந்து பார்த்தபோதுதான் 5 சவரன் நகைகள் காணாமல் போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் வரலட்சுமி தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் போலீசார் கோயம்பேடு பகுதியில் உள்ள CCTV காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது திருப்பத்தூர் மாவட்டம் திமுக நரியம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி நகையை எடுத்தது தெரிய வந்தது. இதையடுத்து கோயம்பேடு போலீசாரால் பாரதி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பாரதி மீது வேலூர், ஆம்பூர் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் 10க்கும் மேற்பட்ட திருட்டு உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரிய வந்தது. இவரிடம் கோடிக்கணக்கில் பணம் இருந்தும் திருட்டு தொழிலை விட்டுவிடுங்கள் என பலர் கூறிய போதும் விடாமல் திருடி வந்துள்ளார். தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் பாரதியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர். திமுக பெண் ஊராட்சி மன்ற தலைவரே நகை திருட்டு வழக்கில் சிக்கியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.